இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தாயோ தந்தையோ பெற்றோரை இழந்த இந்த குழந்தைகள் பத்து குழந்தைகள் இருக்காங்க. இந்த குழந்தைகள் அனைவருக்கும் இப்பள்ளியினுடைய நிர்வாகத்தின் சார்பாக நம்முடைய நிர்வாகி, அவங்களும் ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. நம்முடைய நிர்வாகி நம்முடைய மனைவிய பூங்கோதை என்ற மாரியம்மா டீச்சரும் சேர்ந்து நம்முடைய மாணவர்களுக்கு ஒரு மாணவருக்கு பத்தாயிரம் வீதம் பத்து மாணவர்களுக்கு வங்கியிலே நிரந்தர வைப்பு நிதியாக செலுத்துகிறார்கள். அந்த நிதியினை இந்தியன் ஓவர்சீஸ் சார் வங்கியின் சார்பாக அவர்கள் டெபாசிட் வைக்கிறாங்க. அவங்க அந்த அந்த பணியாளர்கள் வந்து அதை வந்து என்ன செய்கிறாங்க, அந்த பிள்ளைகள் பேரில் டெபாசிட் பண்ணுறாங்க. இந்த செயல் மிகவும் பாராட்டத்தக்கது. எந்த பள்ளிக்கூடத்திலையும் இப்படி ஒரு செயல் இதுவரைக்கும் என்ன செய்யலை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான செயலை உங்கள் நிர்வாகி செய்திருக்கிறார். இப்பள்ளியிலே இந்த பள்ளிகள்
தாய்மொழி வழி கல்வியை இழந்து விடுகிறோம். ஆனால் முத்தாய்ப்பாக மிக சிறந்த கல்வியையும் அதே நேரத்தில் ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை, அது ஒரு பொருட்செலவாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய தொகையாக இருந்தாலும் அதை ஒரு பொருட்செலவாக எண்ணாமல் வழி வழியாக தலைமுறை தலைமுறை தோறும் எங்களுடைய குடும்பத்தினர் எல்லாம் இந்த சேவை பணியை செய்து வந்தார்கள். அதற்கு நாங்களும் முத்தாய்ப்பாக இருந்து இந்த பணியை சிறம்பட செய்வோம் என்று எடுத்து இந்த பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி உதவித்தொகையை தரு தருவது ஒரு மிகப்பெரிய விஷயம். டீச்சர்
சார் பிடிங்க சார், சார் பிடிங்க.
உள்ள போகாதீங்க.
வங்கி அதிகாரி யாரு? வங்கி அதிகாரி அம்மாங்க, வாங்கம்மா மேடம். சார் நீங்க வாங்க. நல்லா இருக்கணும். ஏமா ஏமா நல்லா இருக்கணும், வாங்க
டீச்சர்ஸ் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
டீச்சர், வாங்க டீச்சர் வாங்க. நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு. வெரி குட், நல்லா இருமா. ரைட் ரைட், நல்லா இருக்கு. யாரு? அப்பா அம்மா.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
அம்மா, அம்மா நீங்க தான் அம்மா மாதிரி என்ன? பிள்ளைக்கு அம்மா மாதிரி இருக்காங்க.
ம்.
சரி.